இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோன், அதில் ஒரு ரேடியேஷனோட தான் நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமாங்கய்யா.
அது நம்ம காதுக்கு வந்து ஆரோக்கியமானதா, இல்லை ப்ளூடூத் இல்லாமல் நார்மலாக ஒரு ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறது நல்லதா?
நார்மலாக ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறது நல்லது. பட்டு சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் நம்ம சில இடத்துல ப்ளூடூத் யூஸ் பண்ணி தான் ஆகிறோம். சத்தத்தின் அளவையும் அதன் பயன்பாட்டையும் குறைச்சிக்கிறது நல்லது.
இல்லை, எனக்கு வந்து வேலையே அதுதான். இப்போ நான் ஒரு கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறேன், இல்லைன்னா ஒரு டெலிவரி பாயாக இருக்கட்டும், ஃபுல்லாகவே எனக்கு டே டு டே லைஃபே இதோட தான்.
ம்.
அப்படிங்கிறப்ப நான் அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம்.
ஆனால் எனக்கு அந்த பாதிப்பு வராமல் இருக்கணும்னா என்ன மாதிரியெல்லாம் இடையில ரெஸ்ட் கொடுத்துக்கணும்?
வருடத்துக்கு ஒரு முறை நீங்கள் செவித்திறன் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு வந்து கண்டறிய முடியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு இதில் பாதிக்கப்படுது.
ம்.
நாய்ஸ் இன்டஸ்ட்ரி ஹியரிங் லாஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
ஆடியோகிராம் செவிப்புலன் பரிசோதனையில் நாலாயிரம் ஹெர்ட்ஸில் ஒரு டிப்பு கிடைக்கும், சத்தத்தினால பாதிக்கப்படுறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அப்போ அந்த ஆடியோகிராம் பரிசோதனை மூலியமாக தான் நீங்கள் கண்டறிய முடியும்.
அதாவது நம்ம சுகர் ப்ரெஷர் மாதிரி நம்ம இதையும் காதையும் பரிசோதனை பண்ணிக்கணுங்கிறீங்க.
ஆமாம், ஆமாங்கய்யா. ஆமாம், ஆமாம், ஆமாம்.
எவ்வளோ இடைவெளியில் பண்ணிக்கணும்?
ஏன்னா அது அவங்க வருடத்துக்கு ஒரு முறை.
ம்.
ஏன்னா அவங்க தொழில் அதான்னும் போது அதுக்கு ஒரே தீர்வுனா இதை பார்த்துட்டு என்னன்றது கண்டறியல் தான் நல்லது.
அதை வளர்றதை விட அந்த மாதிரி பரிசோதித்து பார்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறீங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாங்கய்யா.
ஓகே. என்ன நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காதில் எது கிடைச்சாலும் எடுத்து உள்ளே விட்டு ஏதாவது ஒன்று எடுத்துடணும் காதில் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
இந்த இறகை யூஸ் பண்ணுறது, பட்ஸ் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் சரியா?
ஆமாம்.
இதனால ஏதாவது பாதிப்புகள் இருக்கும்?
அது தவறு தான். ஃபாரின் பாடின்னு சொல்லுவோம். இப்போ கையில் ஒரு பேனாவோ வண்டி சாவியோ எடுத்து குடைதலில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸை தூண்டுவோம்.
ம்.
ரெண்டாவது காதோட ஜவ்வு சொன்னோம் இல்லையா, நம்ம செவி வழி பாதையே ரெண்டரை சென்டிமீட்டர் தான். சில பேர் வந்து கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கோழி இறகு, காக்கா இறகு அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, காது குடைவாங்க, சுகமாக இருக்கும்.
ம். ஆ.
அது உள்ளே போயிட்டு நம்ம ஜவ்வை ஓட்ட போட்டுரும்.
ம்.
ஸோ அது வந்து வலியோ உணர்வோ உங்களுக்கு தெரியாது. காது கேட்கும் குறையும் போது தான் எனக்கு காது கேட்கலையேன்ட்டு மருத்துவர் அணுகுவாங்க. ஸோ அதை தவிர்த்துறது நல்லது.
இப்போ நார்மலாகவே இப்போ காதில் எனக்கு கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை முறையாக எப்படி நான் க்ளீன் பண்ணுறது?
மாதத்துக்கு ஒரு முறை தேங்காய் எண்ணெயை வந்து நார்மலாக நம்ம காதில் ரெண்டு ட்ராப்ஸ் அதுமாதிரி போடலாம். ரொம்ப ஹார்டாக அந்த வேக்சின் சொல்லலாம்ல செருமன், ரொம்ப ஹார்டாக இருந்தால் நீங்கள் மருத்துவரை அணுகி எடுத்துக்கிறது நல்லது.
ம்.
அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஏதோ தைரியமாக பண்ணாங்க, மருத்துவர்களும் கம்மி.
ம்.
வீட்டில் அந்த நல்லெண்ணெயை சுட சுட காய்ச்சி ஆற வச்சு ஊற்றுனா ஊறிடும் அந்த இது.
ம்.
கை வைத்தியமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மருத்துவர்கள் நிறையா இருக்கிறதுனால மருத்துவர் அணுகுறது ரொம்ப நல்லது, சேஃப்டி கூட உங்களுக்கு.
இப்போ இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா காதில் ஏதாவது ஒன்று விளையாட்டாக உள்ளே விட்டுருவாங்க.
ஆமாங்க,
அதை இவங்க எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ்லாம் ஏதோ ஏதோ ட்ரை பண்ணி அதை இன்னும் உள்ளே தள்ளி விட்ருவாங்க.
ஆமாங்க.
அது மாதிரி தவறுகள் என்னென்னலாம் பண்ணக்கூடாது?
பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா, நம்மளே எடுத்துடலாம் குழந்தைக்கு வலிக்குதே அப்படின்ற ஒரு இதில் வந்து ஏதாவது இப்போ ஒரு இன்செக்ட்ஸ்னு வச்சுங்க, ஒரு எறும்போ ஏதோ போயிடுச்சுனாக்கா உப்பு தண்ணி ஊற வச்சு காது உள்ளே விடுவாங்க.
ம்.
ஸோ அது பற்றி பிரச்சனை கிடையாது. தண்ணி உள்ளே போனால் வெளியே வந்துடும். ஏதாவது ஒரு ஃபாரின் பாடி, இந்த கம்பியோ இல்லை குச்சியோ இந்த ஃபோர்சப்ஸோ அதை வச்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு குழந்தையோட ஜவ்வை வந்து பாதிப்படைய வச்சுருவாங்க. அந்த ஜவ்வு ஓட்ட போட்டுச்சுன்னா அது மாதிரி காது கேளாமல் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு, ரத்தம் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. உடனடியாக கேஷுவாலிட்டின்னு சொல்கிற மாதிரி மருத்துவர் காது மூக்கு தொண்டை மருத்துவர் அணுகுறது நல்லது.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.